ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான முருங்கைக்கீரை chutney எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாமா? முருங்கைக்கீரையில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. வீக்லி ஒன்ஸ் உங்களுடைய ஃபுட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதையும் இந்த மாதிரி chutney டைப்லலாம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்க பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
கடாயில்
ரெண்டு ஸ்பூன் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை. எங்கிட்ட வறுத்த வேர்க்கடலையே இருந்தது, நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்ககிட்ட பச்சையாக இருந்ததுன்னா வறுத்துட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையும் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் பத்து பல்லு பூண்டு, நறுக்கி வச்சுருக்க ரெண்டு தக்காளி ரெண்டுத்தையும் போட்டு நல்லா இந்த அளவுக்கு வதக்கிக்கணும். வதக்குனதும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு ஒரு பத்து பல்லு தேங்காய், உங்ககிட்ட துருவன தேங்காய் இருந்தால் துருவன தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி இதையும் போட்டுட்டு சட்னிக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை உளுந்து அதையும் இது கூட ஆட் பண்ணி ஒரு chutney பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம்.
அதை ஒரு மிக்ஸி.
அரைச்சி எடுத்ததும் இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி வெறும் கடுகு கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து கொட்டிட்டு சுட சுட இட்லிலையும் தோசையிலையும் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் வித் ஹெல்த் பெனிஃபிட்டோடு. ஸோ என்னுடைய ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.